ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா ஆக்ட் அப்படின்னா அங்கம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்? நம்ம வந்து பொதுவாக வந்து இப்போ ஜிகே எல்லாம் படிப்போம், ஆக்ட் போட்டிருக்கிறாங்க. ஆக்ட்னா என்னது? சட்டம் அப்படின்னு வருமா? அப்போ இங்கே வந்து அதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ஆக்ட்னா சட்டம். அப்போ சட்டத்தை வந்து ஒரே இடத்துல போட மாட்டாங்க, அங்கங்கே போடுவாங்க. மாநிலத்தில் போடுவாங்க, நம்ம மத்திய அரசில் போடுவாங்க. ஸோ அது மாதிரி வச்சுக்கோங்க. சட்டத்தை வந்து எங்கெங்கே போடுவாங்க? அங்கங்கே போடுவாங்க. ஓ, அங்கே அப்படின்னா அங்கம். அடுத்து ஆக்ஷன் அப்படின்னா வந்து செயல் அல்லது நடிப்பு. நம்ம சினிமாவில் சொல்லுவாங்கள்ல ஆக்ஷன் ரெடி ஸ்டார்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல. அப்படின்னா ஆக்ஷன்னா நடிக்கிறது. நடிக்கிறதுங்கிறது ஒரு என்னது? ஒரு செயல், வினை தானே. ஸோ செயல் அல்லது நடிப்பு. அடுத்து அப்ரோப்ரியேட்னஸ் அப்படின்னா வந்து பொருத்தப்பாடு கொடுத்துருக்குறாங்க. நம்ம இயல் ஒன்றில் ஆல்ரெடி இந்த பொருத்தப்பாடுக்கு என்ன பார்த்தோன்னு ஞாபகம் இருக்குதா? இருக்காது. அது அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அது இப்போ அங்கே என்ன ஷார்ட்கட் வச்சோம்? அட்ஜஸ்ட்மெண்ட்டில் ஜஸ்ட் எடுத்துக்கிறோங்க. அப்படின்னா ஜஸ்ட் கொஞ்ச நேரம் பொறுங்க, அப்புறம் பாட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன ஜஸ்ட்டுனா ஜஸ்ட்டு மினிட்ஸில் இந்த வந்துடுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஜஸ்ட்டு பொறுங்க, கொஞ்ச நேரத்தில் பாட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ பொருத்தப்பாடு வருதா? அதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தோம். இங்கே வந்து என்ன இருக்குது? அப்ரோப்ரியேட்னஸ் அப்படின்னு வருது. அப்போ அதை எப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம்? அந்த அப்ரோ வந்து அப்ரோ பிஆர்ஐ வந்து அப்படியே ஃப்ரீ அப்படின்னு வச்சுக்கிறோங்க. அப்போ கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஜஸ்ட் மினிட்ஸ் பொறுங்க, பாடுவாங்க, அதுக்கப்புறம் நான் ஃப்ரீ ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி சொல்லி பார்த்துட்டிங்கனாலே ஞாபகத்துக்கு வந்துடும். அப்புறம் ஃப்ரீ ஆயிடுவோம் அப்படின்னா, அப்புறம்னா இந்த அப்புறம் ஃப்ரீ ஆகிடுவோம் அப்படின்னா பிஆர்ஐனாலும் ஃப்ரீ தானே சொல்லுவாங்க, அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கேடஸ்ட்ரோப் அப்படின்னா வந்து விளைவு அல்லது முடிவா. இதுக்கு எல்லாமே வச்சுட்டேன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த கேடஸ்ட்ரோப் அதில் வந்து சிஏடி வந்து கேட்டாக சொல்லுவோம். கேட்னா பூனையா? ஆமாம், பூனை தான். ஸோ பூனை, கேட் வந்து பூனை வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் ஆர்ஓபி ரோப்பு, ரோப் சொல்லுவாங்கள்ல, கயிறு இதுக்கு வரும். அப்போனா அந்த கேட்டு வந்து எதில் ஏறுதுன்னா அந்த ரோப்பில் ஏறுது, சும்மா இருக்க முடியாமல். அப்போ அது மாதிரி எது மாதிரி ஏறுச்சுன்னா என்ன ஆயிரும்? அதுக்கு ஏதாவது ஆயிரும்ல. ஸோ ஏதாவது ஒரு விளைவு அதுக்கு ஏற்படும். அது அதுவே அது முடிவு காலத்தை தேடிக்கிற மாதிரி பேசாமல் இருக்க முடியாமல். அப்போ அது எப்படி? கேடஸ்ட்ரோப்னா கேட் எடுத்துக்கிறோங்க, ரோப் எடுத்துக்கிறோங்க. அப்போ விளைவு அல்லது முடிவு. பூ அந்த கேட் வந்து சும்மா இருக்காமல் ரோப்பில் ஏறுது, அதுவே அதோட விளைவு வந்து முடிவை வந்து தேடிக்குது அப்படின்னு யோசிச்சுக்கலாம். அடுத்து ஹாஸ் அல்லது எஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து காரண காரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. காசு, இதை வந்து நம்ம காசுனே வச்சுக்கிருவோம், காசு தான். அப்போ அதை வந்து நம்ம வந்து நம்ம பயன்படுத்துகிற இந்த மணி அதையே வச்சுக்கிறோம். அப்போ காசு வாங்க வந்து காரணம் வேணும். ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் வந்து இப்போ காலேஜ் எங்கேயாவது போகிறோம், எனக்கு ஒரு நூறுரூவா தாங்கம்மானா டக்குன்னு சொல்லி கொடுக்க மாட்டேன், ஏன்னு கேட்பாங்கல்ல. ஸோ ஏன்னு காரணத்தை நம்ம சொன்னால் தான் அந்த காசை வந்து நம்ம கொடுப்பாங்க. அதனால் காஷ் அப்படின்னா காரணம், காரியம், அவ்வளோதான். அடுத்து கேரக்டர் அப்படின்னா பாத்திரம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம் கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னு வரும், சிறப்பியல்புகள் அப்படின்னு படித்தோம். இப்போ வந்து கேரக்டர் மட்டும்தான் இருக்குது. நம்ம வந்து அந்த புக்கிலலாம் படிச்சிருப்போம், இந்த கேரக்டருக்கு வந்து நீ நடி, இந்த கேரக்டருக்கு வந்து இவங்க வர்றாங்க அப்படின்னா என்ன, தமிழில் வந்து நாடகத்தை இந்த இந்த பாத்திரத்தில் வந்து இவங்க இடம் பெறுறாங்க, இந்த பாத்திரமாக இவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கேரக்டர்னால் பாத்திரம். இதெல்லாம் தெரிஞ்சதான் அதான் அந்த அதுக்கெலாம் எதுவும் shortcut போடலை. அடுத்து கிளைமேக்ஸ், இதுவும் நமக்கு தெரியும். தமிழ் புக்கில் கூட அந்த கணினி அப்புறம் வந்து ஒன்னொருத்தர் வந்து புலவர் பழம் புலவர் பேசுகிற மாதிரி ஒரு நாடகம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் கூட இப்போ கிளைமேக்ஸ்னால் என்ன அப்படின்னு கூட கேட்பாங்க. அதில் வந்து ஒரு சி கவிதைக்கோ பாட்டு வரிக்கோ கிளைமேக்ஸ் வந்து உச்சநிலை, அது மாதிரி ப்ராக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ கிளைமேக்ஸ்னால் லாஸ்ட்டு உச்சநிலை, அடுத்து உச்சம், அவ்வளோதான். அடுத்து காமெடி ப்ளே அப்படின்னா இன்பவியல் நாடகமாக. இதுக்கும் shortcut போட வேண்டியதில்லை. ஏன்னா காமெடினா என்னது, நகைச்சுவை, இது மாதிரி தான் வரும். ஸோ இங்கே இன்பவியல் கொடுத்துருக்குறாங்க. ப்ளேனா ப்ளே பண்ணுறது, ஸோ நாடகம். அப்போ நாடகத்தில் வந்து காமெடி வந்து ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காம்ப்ளிகேஷனாக சிக்கல் கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி கிரிசிஸ் அப்படின்னாலும் சிக்கல். அப்போ சிக்கலுக்கு வந்து ரெண்டு வார்த்தை வருது, காம்ப்ளிகேஷன், கிரிசிஸ். இது எப்படி வச்சுக்கலாம்? இப்போ நம்ம ஆஸ்பத்திரிலாம் போனால் நான் மூவிலலாம் பார்ப்பலாம், இவங்க ரொம்ப காம்ப்ளிகேட்டாக இருக்கிறாங்க, காம்ப்ளிகேஷனாக கேஸாக இருக்குது அப்படின்னா சிக்கலான கேஸாக இருக்குது அப்படின்னா சொல்லுவாங்கள்ல. ஸோ அதான் சிக்கல். கிரிசிஸ் அப்படின்னா வந்து அதுக்கும் சிக்கல் தானே. அப்போ இது எப்படி வச்சுக்கலாம்? அப்போ கிரிசிஸ்னால் அந்த கிரிட்டிக்கல், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைன்னா லாஸ்ட்டில் சிஸ்ஸு முடியுதா, சிஸ்ஸு வந்து ஒரு சிக்கலை மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கான்ஃப்ளிக்ட் அப்படின்னா முரண். நான் அது மாதிரி அந்த ப்ளூ கலரில் வந்து மார்க் பண்ண சாரி பல்பு கலரில் வந்து மார்க் பண்ணிக்கிறது நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் இதில் படிச்சுட்டோம், அதனால அதை வந்து டிஃபரெண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, கான்ஃப்ளிக்ட்னா முரண். அங்கேயும் என்ன பார்த்தோம், முரண் பாடுன்னு பார்த்தோம், அவ்வளோதான். ஓகே, என்ன shortcut சொன்னால் அந்த கான்ஃப்ளிக்டில் வந்து ஃப்ளை எடுத்துக்கிறோங்க. எஃப்எல்ஐனா ஃப்ளை, எஃப்எல் எஃப்எல்ஒய்னா தான் ஃப்ளை பறக்கிறது. நம்ம இதை வச்சுக்கிருவோம். அப்போ நம்ம லைஃப் வந்து முரண் இல்லாமல் நல்லா சந்தோஷமாக போகுது, நல்லா பாசிட்டிவாகவே போகுதுன்னா நம்ம லைஃப் எப்படி இருக்கும், அப்படியே பறக்கிற மாதிரி இருக்குமா? ஸோ அதான் கான்ஃப்ளிக்ட்டு, கான்ஃப்ளை, அப்படியே ஃப்ளைன்னு வச்சுக்க வேண்டியதான். அங்கே முரண்பாடு, இங்கே முரண், வேறு எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை. அடுத்து கான்ட்ராக்ஸ்ட் அப்படின்னா வந்து எதிர்கதையாம். அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா கான்ட்ராஸ்ட், அதை வந்து கான்ட்ராக்ட்னு வச்சுக்கோங்க. கான்ட்ராஸ்ட்டை வந்து கான் கான்ட்ராக்ட், இந்த வீடு கட்டுறதெல்லாம் வந்து கான்ட்ராக்டாக விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ நம்ம வந்து அது உச்சரிக்கிறது வந்து ஒரே மாதிரி வருதுல்ல, அதை வச்சே ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ வந்து ஏற்ற வீடு ஏற்று ஏற்ற வீட்டில் வந்து வீடு கட்டுறாங்க, அவங்க வந்து கான்ட்ராக்டாக பேசி விட்டுட்டாங்களாம். ஸோ இது மாதிரி அப்படி சொல்கிறாங்க. இது இது இப்படி பேசிக்கிடுவாங்களா பக்கத்து வீட்டிலலாம், அங்கே வீடு கட்டுறாங்களா ஏற்ற வீடு, அவங்க வந்து இது மாதிரி கான்ட்ராக்டாகவே விட்டுட்டாங்களாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்னது, கதை பேசுகிறதானே சேர்ந்து. அப்போ கான்ட்ராக்ட் அப்படின்னா எது எது எதுலனா எதிர்த்த வீட்டிலலாம் சேர்ந்து இது மாதிரி கான்ட்ராக்ட் போட்டுட்டாங்களா அப்படின்னு கதை பேசுகிறாங்க. ஸோ அதான் எதிர்கதை. கிரிசிஸ் ஆக்கள் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அடுத்து டயலாக்கு டிஸ்கஷன். ஓகே, டயலாக்னா வந்து உரையாடல். டிஸ்கஷன் அப்படின்னா கலந்து, நம்ம சின்ன கிளாஸ் புக்கில் வந்து கலந்துரையாடல் கொடுத்துருக்கோம், இங்கே வந்து ஆய்வு கொடுத்துருக்குறாங்க. ஸோ டயலாக்னா உரையாடல். நம்ம வந்து இதை இதில் என்ன குழப்புச்சுன்னா லாக்கு. நம்ம வந்து இப்போ உரையாற்றுவோம். சில பேர் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க நல்லா, திடீர்னு அவங்கள லாக் பண்ணுற மாதிரி ஏதாவது விஷயம் சொல்லிடுவாங்க. சார் அப்படியே ஆஃப் ஆயிடுவார், ஐயோ என்னமோ நம்ம லாக் பண்ணிட்டாங்களே அப்படின்னு. ஸோ உரையாற்றிட்டு இருக்கும்போது லாக் பண்ணிடுவாங்க. டிஸ்கஷன்னா கலந்துரையாடல், ஆய்வு. அடுத்து ட்ராமாட்டிக் ஐரோனி. இதுக்கு வந்து என்னென்னா நாடக முரண். நம்ம ஆல்ரெடி இந்த ஐரோனிக்கு வந்து பார்த்தோம். என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்குதா? ஐரோனினா வஞ்ச புகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன்? ஐயோ நீ வந்து எனக்கு வஞ்சகம் பண்ணுற, அந்த ஐரோனியை வந்து ஐரோனா ஐயோன்னு வச்சுக்கிறோங்க, என்ஒய் நீயை வந்து நீனே வச்சுக்கிறோங்க. அப்போ ஐயோ நீ எனக்கு வந்து வஞ்சகம் பண்ணுற அப்படின்னு பார்த்தோம். இங்கே வந்து எப்படி வந்திருக்குது? ட்ராமாட்டிக் ஐரோனி அப்படின்னா நாடக முரண் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து தனியாக ஐரோனி கேட்டால் நம்ம வஞ்ச புகழ்ச்சி போட்டுடலாம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம எப்படி வச்சுக்கலாம்னா ட்ராமாட்டிக், ட்ராமானாலே நாடகம் அது போட்டுருவோம். அப்போ ஐரோனிக்கு வந்து முரண் கொடுத்துக்கிறாங்க. அப்போ இதை வந்து எப்படி வச்சுக்கலாம்னா ஐயோ நீ நாடகத்தில் வந்து எப்போ பார்த்தாலும் முரணாக தான் பேசுகிற, இல்லைன்னா நீ ஐயோ நீ நாடகத்தை பற்றி முரணாகவே பேசுகிற. ஸோ அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ ஐயோனா ஐரோ, நீனா என்பை நீ, ஐயோ நீ நாடகத்தை பற்றினா நாடகம், முரணாகவே பேசுனேன்னா முரண். அடுத்து எக்கனாமினா நமக்கு பொருளியல் அந்த மாதிரி படிச்சிருப்போம். இங்கே வந்து உரையாடல் சிக்கனம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்? இப்போ எக்கனாமினா பொருளாதார புக்கு இருக்குது. அந்த புக்கில் பார்த்தோம்னா இப்போ பெரியாருக்கெலாம் சிக்கனம் பற்றி இப்படி சிக்கனமாக இருங்கன்னு சொல்லுவார்ல. ஸோ அது மாதிரி அந்த எக்கனாமிக் புக்கில் வந்து சிக்கனத்தை பற்றியே வந்து நிறையா உரையாடல் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து படித்து பார்க்குறோம், இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு. ஸோ எந்த புக்கில் வந்து சிக்கனத்தை பற்றின உரையாடல் இருக்குது? எக்கனாமி புக்கில். ஏன்னா எக்கனாமினா எக்கனாமி, உரையாடல் சிக்கனத்தை பற்றி இருக்குது. அடுத்து ஃபாலிங் ஆக்ஷன் அப்படின்னா நமக்கு ஆக்ஷன்னா என்ன பார்த்தோம்? செயல், அது நடிப்பு பார்த்தோம். இங்கே வந்து ஃபாலிங் ஆக்ஷன்னா ஃபால் அப்படின்னாலே வந்து இறக்கம், வீழ்தல் இது மாதிரி தான் வருது. ஸோ வீழ்ச்சி போட்டுக்கிறோங்க. அடுத்து இமிட்டேஷன்னா போல செய்து, இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். நான் இதுக்கு என்ன சொன்னேன்னு தெரியுதா? இமிட்டேஷனில் வந்து ஐ தனியாக வச்சுக்கிறோங்க. மிட்டேஷன் அதில் வந்து மிட்டாய், மிட்டா. ஸோ ஐனா நான் அது மாதிரி வரும். இங்கே வந்து மிட்டானா மிட்டாய் வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். அப்போ ஐ மிட்டாய் போலவே இருக்குதே, அப்போனா போலவேனா போல செய்தல், இல்லைன்னா ஐ மிட்டாய் போலவே ஏதாவது செஞ்சு தெரியா எனக்கு, அது மாதிரி கேட்குறாங்கன்னு வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். ஒரு நாலு வாட்டி நீங்கள் ஒரு ரெண்டு வாட்டி சொல்லி பார்த்துட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டுக்கிட்டீங்கனாலே யாவும் வந்துடும். அடுத்து இன்ட்ரொடக்ஷன்னா அறிமுகம், இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு நமக்கு இது ஷார்ட்கட் தேவையில்லை. இன்ட்ரொடக்ஷன்லாம் அறிமுகம்னு எல்லாருக்கும் தெரியும். அடுத்து இதில் கொஞ்சம் தான் இருக்குது.
ஓகே, அடுத்து எக்ஸ்பொசிஷன் அப்படின்னா தொடக்கம் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்பொசிஷன்னா என்னதான்? தொடக்கம். அப்போ வந்து இங்கே வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க? இன்ட்ரொடக்ஷன் அப்படின்னா இன்ட்ரொடக்ஷன் பண்ணி வைக்கிறது, இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறது அப்படின்னா அறிமுகப்படுத்திக்கிறது. இங்கே வந்து எக்ஸ்பொசிஷன் தொடக்கம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா எக்ஸ்பொசி. இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் சில பேருக்கு ஃப்ரெண்டு சரி எக்ஸு லவ்லலாம் வந்து எக்ஸுன்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, ஸோ அதை வந்து எக்ஸுன்னு வச்சுக்கிறோங்க. பொசிஷனில் வந்து அந்த பொசியை வந்து பேச்சு இல்லைன்னா போச்சு இது மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது ஒன்றும் இல்லை, எக்ஸ் பொசி அப்போனா எக்ஸ் போச்சி. ஓகேவா? புரியுதான்னு தெரில, இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது மாற்றிக்கிறங்க நீங்கள். அப்போ எக்ஸு போச்சு, அதாவது இல்லைன்னா எக்ஸு போகிறாங்க முன்னாடி, எக்ஸை வந்து நம்ம பார்க்குறோம், எக்ஸ் வந்து போயிடுச்சு, போசுச்சு, அவ்வளோதான். எக்ஸ் வந்து போச்சு. அதை வந்து நம்ம வந்து தொடக்க காலத்துலலாம் நம்ம இப்போலாம் இருந்தோமே, நம்ம எக்ஸ் கூட இவ்வளோ நல்லா பேசணுமே, அந்த மாதிரிலாம் நம்ம நினச்சி பார்க்குறோம் தொடக்க காலத்தை. ஓகேவா? எக்ஸு போயிடுச்சு, இப்போ இல்லை, ஆனாலும் அந்த தொடக்க காலம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு நினச்சி பார்க்குறோம். ஷார்ட்கட்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறங்க. நான் சொல்கிறது அதெல்லாம் கஷ்டப்பட்டு யோசித்து எழுதுறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். உங்களுக்கு உண்மையாகவே பிடிச்சிச்சு இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு ஏதாவது கண்டிப்பாக நான் எனக்கு ஈஸியாக இருக்குது படிக்க அப்படின்னு தோணுச்சுன்னா கமெண்ட் கூட பண்ண வேண்டாம், ஒரு லைக் மட்டும், ஒரு செகண்ட் தான் ஆகும், லைக் மட்டும் போடுங்க போதும். ஓகே, அடுத்து வந்து இர்ரீசொல்யூஷன் கொடுத்துருக்குறாங்க. ம் இர்ரீசொல்யூஷன்னா முடிவின்மையா, அதே மாதிரி ரீசொல்யூஷன்னா சிக்கலின் தீர்வு. இப்போ இது ரெண்டையும் வந்து கம்பைன் பண்ணி படிச்சுக்கலாம், அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு ரீசொல்யூஷன் அப்படின்னா வந்து சிக்கலின் தீர்வு கொடுத்துருக்குறாங்க. ரீசொ சொல்யூஷன்னா தீர்வு. ஸோ இங்கே ரீசொல்யூஷனுங்கிறது சிக்கலின் தீர்வு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இங்கே வந்து இர்ரீசொல்யூஷன், அப்போ முன்னாடி கொஞ்சம் வார்த்தை கூட வந்துச்சுன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக வருது முடிவின்மை, முடிவு முடிவின்மை, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு மோட்டிவேஷன் அப்படின்னா தூண்டுதல் உணர்ச்சி. நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு இயரில் பார்த்தோம், என்ன பார்த்தோம்? மோட்டிவ். மோட்டிவ்னா என்ன பார்த்தோம்? ஊக்கி. என்னை வந்து மோட்டிவேட் பண்ணுறதுனா ஊக்கப்படுத்துறதுன்னு பார்த்தோம். இங்கே வந்து தூண்டுதல் உணர்ச்சி, அவ்வளோதான். அடுத்து பேஷ் அப்படின்னா வந்து வேகமாக, பேஷ்னா என்னது? வேகம். அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா இப்போ வந்து அந்த பேஸ் அதை வந்து நம்ம வந்து பேஸ் பண்ணுறது. நமக்கு எதாவது சிக்கல் வந்துச்சுன்னா நம்ம அதை நினச்சி அப்படியே இருந்துடக்கூடாது, அதை அப்படியே பேஸ் பண்ணிவிட்டு அதை கடந்து நம்ம போய்கிட்டே இருக்கணும். வேகமாக போயிடணும். ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சே என்னால் படிக்க முடியலையே அப்படின்னு நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு சிக்கல் வருது அப்படின்னா அதை பேஸ் பண்ணி பழகணும். அதை எப்படி பேஸ் பண்ணணும் அப்படின்னா வேகமாக பேஸ் பண்ணணும். ஸோ அவ்வளோதான், வேகம். அடுத்து பேரலில் பேரலில் சி பேரலலிசம். உங்களுக்கு எனக்கு படிக்க ஒழுங்காக வரல. ஸோ பேரலலிசம் அப்படி இருக்குது. இதுக்கு வந்து இணைக்கதை. இப்போ நமக்கு தெரியும் பேரலல்னா இணைன்னு நமக்கு தெரியும். அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து என்ன லிசம் இங்கே கதை கொடுத்துருக்குறாங்க.
அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்? பேரலல்னு ஒரு வார்த்தை ஆரம்பிச்சதுனால நமக்கு இணை தெரியும். அப்போ வந்து ரெண்டு பேர் அப்படியே இணையாக போயிட்டுருக்குறோம். அப்போ இணையாக போகும்போது சும்மாவா போவோம்? எதையாவது கதை பேசிக்கிட்டு தானே போவோம். ஸோ இணையாக போகிறப்ப நம்ம கதை பேசுவோம், அவ்வளோதான். அதான் இணைக்கதை. அடுத்து ஃப்ளாட், ஃப்ளாட்டாக ஃப்ளோட்டாக இருந்தாலும் அது வந்து கதை கோப்புவான். இதே மாதிரி ஃப்ளாட் ஃப்ளோட் சாரி இதுவே ஃப்ளாட் ஸ்ட்ரக்சர், ஃப்ளோட் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா கதை அமைப்பு. நமக்கு தெரியும் ஸ்ட்ரக்சர்னால் வந்து என்னது, இந்த ஸ்ட்ரக்சராக இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னா வந்து அமைப்பை சொல்லுவாங்க. ஸ்ட்ரக்சர்னால் என்னது? அமைப்பு. அப்போ ஃப்ளாட் ஃப்ளோட் அப்படின்னா வந்து கதை. ஓகேவா? ஸோ கதை கோப்பு, ஸ்ட்ரக்சர்னால் அமைப்பு. தனியாக கேட்டால் கதை கோப்பு. இதை வந்து பாருங்கள், இப்போ வந்து ஃப்ளோட்டுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு கதைன்னு தெரியணும். அப்போ அதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, கதை கேட்டால் நம்ம வந்து எப்படி ஆயிடுவோம்? ஃப்ளாட் ஆயிடுவோம். சரியா? அப்படியே ஃப்ளாட் ஆகிட்டேன்பா. ஏன்னா உன் கதை எனக்கு ரொம்ப வந்து என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிடுச்சு, இல்லைன்னா உன் கதை கேட்டு ரொம்ப ஃப்ளா ஃபீல் ஆகிட்டேன். ஸோ வந்து நான் வந்து அப்படியே ஃப்ளாட் ஆகிட்டேன் உன்னோட கதையை கேட்டு. ஸோ அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரீசொல்யூஷன் பார்த்தாச்சு. அடுத்து rise and fall, rising action, இது ரெண்டையும் சேர்த்து படிச்சுக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து ஃபாலிங் பார்த்தோமா? ஃபாலிங்னா என்னது? இந்த இங்கே இருக்குல்ல, இந்தா இருக்குது. ஃபாலிங் ஆக்ஷன் அப்படின்னா வீழ்ச்சி பார்த்தோம். அப்போ ஃபாலிங்னாலே வந்து கீழே வீழ்ச்சி, அந்த இறக்கம், அந்த மாதிரி தான் வரும். அப்போ இங்கே பாருங்கள், ரைஸ் அண்ட் ஃபால்னால் ஏற்ற இறக்கம். ரைஸ்னால் வந்து ரைசிங் ஆகுறது, அதாவது ஏறிக்கிட்டே போகிறது. ஃபால்னால் கீழே விழுகிறது, அப்படி ஞாபகம் வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். இப்போ வந்து இதை உங்களுக்கு குழப்புது அப்படின்னா ரைஸ் வந்து நம்ம சாப்பிட்ற ரைஸே வச்சுக்கிறோம். அந்த ரைஸ் விலை வந்து இருக்க இருக்க வந்து விலை ஏறிக்கிட்டே தானே இருக்குது. ஸோ ஏற்றம் அடையுது, அப்படி வச்சுக்கிறோங்க. அடுத்து ரைசிங் ஆக்ஷன்னா வளர்ச்சி, அவ்வளோதான். ஏன்னா ரைஸ் ஆகுறதுனாலே வளர்றது தான். அடுத்து செட்டிங்ஸ் அப்படின்னா நம்ம வந்து ஃபோனெல்லாம் அமைப்பு அப்படி தான் பார்ப்போம். இங்கே வந்து பின்னணி கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை வந்து எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரெடி எல்லாம் செட்டப் பண்ணி இது செட் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னா, ஏய் நீ போய் பின்னாடி போய் அந்த செட்டிங்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பாரு, அப்படியே பேச்சு வாக்கில் சொல்லுவாங்க, நீ போய் பின்னாடி வந்து அந்த செட்டிங்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் செட்டிங்கு, பின்னாடினா பின்னணி. அதுக்கப்புறம் சாலிலோ குயிஸ், சாலிலோ இல்லைனா சோலிலோ கியூஸ் அப்படின்னா வந்து தனி மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. இப் இப்போ வந்து இதை எப்படி வச்சுக்கலாம், இந்த சாலி சோலி இருக்குல்ல, அதில் வந்து எஸ்ஓஎல்ஐ சோலி வச்சுக்கிறோங்க, இங்கே வந்து தனி வச்சுக்கிறோங்க. அப்போ நம்ம தனியாக போகிறோம் அப்படின்னா வந்து நம்ம தனியாக தனியாக தான் இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா தனியாக போனால் நம்ம சோலியை முடிச்சு விட்ருவாங்க. இல்லைன்னா தனியாக போய் யாராவது நம்மளை வந்து எப்படி சொல்கிறது, சில பேர் வந்து நல்லா நக்கல் பண்ணியே இது பண்ணுவாங்கள்ல. ஸோ அவங்கள்ட்ட நம்ம போய் தனியாக மாட்டிட்டோம், சோலி முடிச்சு விட்ருவாங்க, நம்ம கிண்டல் பண்ணியே கொன்றுவாங்க. ஸோ தனியாக போனோம்னா சோலி முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
அடுத்து ஸ்டேஜ் டைரக்ஷன்ஸ் அப்படின்னா வந்து மேடை நெறி குறிப்புகள் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. ஸ்டேஜ்னால் நமக்கு வந்து நல்லா தெரியும், ஸ்டேஜ்னால் என்னது? மேடை. அப்போ டேரக்ஷனுக்கு வந்து என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா நெறி குறிப்புகள். நமக்கு வந்து டேரக்ஷனை இந்த டேரக்ஷனில் போங்க, இந்த டேரக்ஷனில் போங்க அப்படின்னா வழி சொல்லுவோமா? அப்போ நமக்கு தமிழில் வந்து சொற்பொருளில் வந்து நெறி என்பதற்கு வழி என்பது பொருள்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ அதை இங்கே அப்படியே மேக் பண்ணிக்கிறேன், கனெக்ட் பண்ணிக்கிறேங்க, அவ்வளோதான். ஸ்டேஜ்னா மேடை, டேரக்ஷனா வழி, வழி என்பதற்கு நெறி என்பது பொருள். சரி, நெறி என்பதுக்கு வழி என்பது பொருள், அவ்வளோதான். அடுத்து ஸ்டோரி அப்படின்னா வந்து என்னது? ஸ்டோரினாலே கதை, பிரச்சனை இல்லை. அடுத்து டெக்னிக்யூஸ் அப்படின்னா வந்து உத்திகள். நீ என்ன டெக்னிக்கு யூஸ் பண்ணுற, நீ என்ன உத்தியை வந்து கையாளுற அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஸோ அதுவும் நம்ம பேச்சு வாக்கில் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து tragedy, tragic comedy, turning point. இதில் இது ரெண்டும் இருக்கட்டும். டேர்னிங் பாயிண்ட்னா திருப்பு முனை. இது நம்ம டேர்னாலே திரும்புறது, பாயிண்ட்டுங்கிறது முனையை குறிக்குது, அவ்வளோதான். இப்போ மிச்சம் ரெண்டு ட்ராஜடி, ட்ராஜிக் ட்ராஜிக் காமெடி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நமக்கு இதில் ஃபஸ்ட்டில் வந்து இதில் செடி வச்சுக்கிறோங்க. செடியை வச்சுட்டு இங்கே வந்து என்னது துன்பவியல் நாடகம் கொடுத்துக்கிறாங்க. ட்ராஜடினா துன்பவியல் நாடகம். அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போ வந்து நாடகத்தில் வந்து சில செடியெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு செடி வந்து பிடிக்க, இப்போ வந்து செம்பருத்தின்னு ஒரு சீரியல் கூட இருந்துச்சு. அதில் வந்து அந்த செம்பருத்தி அவங்க ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க, ஆவுனா அந்த போய் செம்பருத்தி செடிகிட்ட போய் நின்று அழகாக பேசுவாங்க. அப்போ வந்து நம்ம துன்பமாக இருக்கிறோம் அப்படிங்கிறது, துன்பமாக ஒரு நிலமையில இருக்கிறோம் அப்படின்னா வந்து அந்த ஹீரோயின் போய் அந்த செடிகிட்ட வந்து நாடகத்தில் பேசுவாங்க, சரியா? ஏன்னா செடின்னா இந்த ட்ராஜடி, அந்த செடியை வந்து செடின்னு நீங்கள் வச்சுக்கிறீங்க. அப்போ நாடகத்தில் வந்து துன்பமாக இருக்கிறப்ப அந்த செம்பருத்தி பொண்ணு, அந்த பொண்ணு வந்து துன்பமாக இருக்கிறப்ப நாடகத்தில் போய் இந்த செடி கூட பேசும். அது மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிறங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிறங்க. அடுத்து என்ன ஒன்று தான் இருக்குது. ட்ராஜிக் காமெடி அப்படின்னா துன்பவியல் நகைச்சுவை. காமெடினாலே நகைச்சுவை, ட்ராஜிக்னா துன்பவியல், அவ்வளோதான். வேகமாக ஒரு வாட்டி சொல்கிறேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, ஆக்ட். ஆக்ட்னா என்னது? ஆக்ட் வந்து எங்கெங்கே போடுவாங்க? அங்கங்கே போடுவாங்க, அவ்வளோதான். ஆக்ஷன், ரெடி ஷார்ட் ஆக்ஷன், செயல், நடிப்பு, அவ்வளோதான் முடிஞ்சு. அப்ரோப்ரியேஷ்னஸ், சி அப்ரோப்ரியேட்னஸ் அப்படின்னா வந்து ஓகே, அப்புறம் ஃப்ரீ ஆகிடலாம். எதுக்கு? ஜஸ்ட் மினிட்ஸில் வந்து பொறுங்க, பாட்டு பாட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, அப்புறம் நம்ம ஃப்ரீ ஆகிடலாம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அடுத்து கேடஸ்ட்ரோப் அப்படின்னா வந்து சிஏடி கேட்டு, கேட் வந்து ரோப்பில் ஏறுது, அதோட முடிவே அதே தேடிக்குது, அதனால என்னென்ன விளைவு வரப்போகுதுன்னே அதுக்கு தெரியல, விளைவு முடிவு. அடுத்து காஸ் எஃபெக்ட்டு. நமக்கு காசு வேணும் அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு காரணம் வேணும், ஸோ காரண காரியம். கேரக்டர், உன்னோட கே வந்து அந்த கேரக்டர் பாத்திரம், ஸோ பிரச்சனை இல்லை. கிளைமேக்ஸ்னால் உச்சநிலை. காமெடி பிளேனா இன்பவியல் நாடகம். காம்ப்ளிகேஷன் கிரிசிஸ், இப்போ வந்து இவங்களோட நிலைமை வந்து ரொம்ப காம்ப்ளிகேஷனாக இருக்குது, சிக்கலாக இருக்குது, சிஸ்ஸோட நிலைமை வந்து சிக்கலாக இருக்குது, அவ்வளோதான். கான்ட்ராக்ட், இதை வந்து எப்படி வச்சுக்கிறோம்? கான்ட்ராஸ்ட் வந்து கான்ட்ராக்டு, கான்ட்ராக்ட் எழுத்த வீட்டில் வந்து கான்ட்ராக்ட் போடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க? பக்கத்து வீட்டிலலாம் சேர்ந்து கதை பேசுகிறாங்க, எதிர்கதை, அவ்வளோதான்.
டயலாக்கு லாக் பண்ணுவாங்க. எதை வச்சு லாக் பண்ணுவாங்க? நம்ம உரையாற்றும் போது ஒருத்தர் லாக் பண்ணிடுவாங்க. டிஸ்கஷனாக கலந்துரையாடல், ஆய்வு. அப்புறம் ட்ரமாட்டிக் ஐரோனி. ஐ வெறும் ஐரோனினா ஐயோ நீ வந்து எனக்கு வஞ்சகம் பண்ணுற, வஞ்ச புகழ்ச்சி வரும். இதே ட்ரமாட்டிக் ஐரோனி அப்படின்னா ட்ராமாவில் வந்து நீ வந்து ஐயோ நீ ட்ராமாவில் எப்போ பார்த்தாலும் முரணாவே பேசுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாடக முரண், அவ்வளோதான். அடுத்து எக்கனாமினா பொருளியல். இங்கே என்ன கொடுத்துக்கிறாங்க? பொருளியல் புக்கில் நமக்கு என்ன இருக்குது? சிக்கனத்தை பற்றின உரையாடல் இருக்குது. அடுத்து ஃபாலிங் ஆக்ஷன் அப்படின்னா ஃபாலிங்னாலே விழுகிறது, ஸோ வீழ்ச்சி. இமிட்டேஷன்னா ஐ மிட்டாய் போலவே எனக்கு செஞ்சு தரியா, இல்லைன்னா ஐ மிட்டாய் போலவே இருக்குதே, ஸோ போல செய்தல். இன்ட்ரோடக்ஷன்னா அறிமுகம். அடுத்து எக்ஸ்பொசிஷன். எக்ஸ் போச்சு ஆனாலும் அதோட தொடக்க கால நினைவை வந்து என்னால் மறக்க முடியலை, ஸோ தொடக்கம். இர்ரீசொல்யூஷன்னா முடிவின்மை. ரீசொல்யூஷன்னா அதாவது சிக்கலின் தீர்வுனா ரீசொல்யூஷன். அப்போ முடிவே இல்லைப்பா, அந்த சிக்கலுக்கு முடிவே இல்லைப்பான்னு சொல்லும் போது தான் இர்ரீசொல்யூஷன். மோட்டிவேஷன் அப்படின்னா தூண்டுதல் உணர்ச்சி. மோட்டிவ்னா ஊக்கி. பேஸ், நம்ம வந்து எதை வந்து ஒரு விஷயம் நமக்கு கெடுதல் நடக்குன்னா பேஸ் பண்ணணும். எப்படி பேஸ் பண்ணணும்? வேகமாக டக்குன்னு பேஸ் பண்ணிட்டு போயிடணும், அதுலேயே உட்காந்துருக்கக்கூடாது. அடுத்து பேரலிசம். பேரல்னாலே இணையாக போகிறப்ப என்ன பேசுவாங்க? கதை பேசுவாங்க, இணைக்கதை. ஃப்ளாட், நான் அந்த கதையை கேட்டு ஃப்ளாட் ஆகிட்டேன், அவ்வளோதான். கதை கோப்பு. ஃப்ளாட் ஸ்ட்ரக்சர்னால் அமைப்பு, கோ கதை, ஸோ கதை அமைப்பு. அடுத்து ரைஸ் அண்ட் ஃபால்ஸ். ரைஸ்னால் வளருது, ஃபால்னால் இருக்கிற, ஸோ ஏற்ற இறக்கம். ரைசிங் ஆக்ஷன் அப்படின்னா ரைசிங்னா வளர்ச்சி, அவ்வளோதான். செட்டிங், பின்னாடி போய் இந்த செட்டிங்லாம் கரெக்டாக இருக்கணும் பாரு பாரியா தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பின்னணி. சோலிலோ குயூஸ் அப்படின்னா தனிமொழி. சோலியா தனியாக போனோம்னா நம்ம சோலியை முடிச்சு விட்ருவாங்க, அவ்வளோதான். அடுத்து ஸ்டேஜ் டேரக்ஷன். ஸ்டேஜ்னால் வந்து மேடை, டேரக்ஷனாக வழி, வழி என்பதற்கு வந்து நெறி. அடுத்து ஸ்டோரினா கதை தெரியும். டெக்னிக்னா நீ வந்து என்ன உத்தியை வந்து கையாளுற. ட்ராஜடி, செடியை நாடகத்தில் வந்து துன்பமாக்குற அந்த பார் சி பார்வதி தானே அங்கே ஹீரோயின். ஆமாம், செம்பருத்தியில் வந்து அந்த ஹீரோயின் பேர் வந்து பார்வதி. ஸோ அந்த பார்வதி வந்து என்ன பண்ணுவாங்க? செடியிட்ட போய் பேசுவாங்க. அடுத்து ட்ராஜிக் காமெடி. காமெடினாலே நகைச்சுவை, ட்ராஜிக்னாலே துன்பவியல், ஸோ துன்பவியல் நகைச்சுவை. டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னா திருப்புமுனை, அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போடுங்க. Thanks.